Hi friends, Green candy shop உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக my big car அப்படின்னு ஒரு சாக்லேட் வந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இந்த மூடி ஓப்பன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு மாதிரி கொடை மாதிரி கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக்கில். அந்த சாக்லேட் வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஸ்பூன் போ ஸ்பூன் ஆக்சுவலாக இது my big car. காருக்குள்ளே சாக்லேட் இருக்கும், ஆனால் இது வந்து ஒரு காரே சாக்லேட்டாக இருக்குது. மூணு ஃப்ளேவரில் இருக்குது போல். மில்க்கு, ரோஸு, சாக்லேட், அந்த மாதிரி மூணு ஃப்ளேவரில் இருக்குது அந்த சாக்லேட்டோட சாக்லேட்டு. ஒரு சாக்லேட் பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸ் வரும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் ஏதாவது இருந்துச்சுன்னா இதை வாங்கி சாப்பிடுங்க. இது
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye, see you.